கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாலை மயங்கும் இந்த அந்தி நேரத்திலே மறை சாட்சி புனித தேவ சகாயம் பிறந்த நட்டால மண்ணிலே ஓர் இறை சமூகமாய் நாம் அனைவரும் குழுமி வந்து ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற அற்புதமான தருணம் இது. மிகுந்த மகிழ்ச்சியோடு குழித்துறை மறை மாவட்டம் இறைவனுக்கு புகழ் சாற்றுகிறது. இம்மறை மாவட்டத்தோடு இணைந்து தாய் மறை மாவட்டமான கோட்டாறு மறை மாவட்டமும் தமிழக திரு அவையும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறது. ஏறத்தாழ மூன்றரை ஆண்டுகளுக்கு சற்று மிகையாக தங்களுக்கென தனி ஒரு ஆயர் இல்லை என்ற ஒரு ஆதங்கத்தில் வாழ்ந்த சூழலிலே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கென தந்த அருமையான ஒரு கொடையாய் ஆயராய் பேரருள் பணியாளர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் நம் முன்னே இருக்கிறார். அவரை உளமகிழ்வோடு பாராட்டுகின்ற இந்த பொழுதிலே இறைவன் தொடர்ந்து அவரை வழிநடத்திட வேண்டும் எனவும் அவருடைய இந்த ஆயர் பணி பொறுப்பிலே அவரை நம்பி இந்த பயணத்தை தொடர்ந்திடவும் அவரோடு இணைந்து உழைக்கின்ற அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து கடவுள் காட்டுகின்ற வழியிலே நடத்திட வேண்டும் எனவும் நாம் அனைவரும் அவருக்காக இறை வேண்டல் செய்கின்றோம். ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கத்தோலிக்க நம்பிக்கையை கொண்டது நம்முடைய மண் என்று சொல்லலாம். ஆண்டவர் இயேசுடைய திருத்தூதரான தோமா இங்கு வருகை தந்தது என்பது ஐதீகமாக நம்பப்படுகின்ற ஒன்றாய் இருக்கிறது. அதனை தொடர்ந்து ஏறத்தாழ ஐந்து நூற்றாண்டளவுக்கு முன்பாக புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வருகையினால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் இந்த கத்தோலிக்க திரு அவையை தழுவி அதனை ஆழ வேரூன்றி இருந்ததை நாம் நன்கு அறிவோம். வரலாறு அதற்கு சான்று பகர்கிறது.
மறைசாட்சி புனித தேவசகாயம் பிறந்த இந்த நட்டாலம் தொடங்கி அவர் கொலையுண்ட காற்றாடி மலை வரைக்கும் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கையானது ஆள் போல தழைத்து அருகு போல ஆழ வேரூன்றி இன்று நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருப்பதை நாம் நன்கு அறிவோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் காட்டிய அருமையான படிப்பினைகளையும் வருங்கால திரு அவை பற்றிய கனவுகளையும் தங்களுடையதாக கொண்டு முனைப்போடு பல முயற்சிகளை எடுத்து அருமையான பங்கேற்பு அமைப்புகளையும் அதன் அடிப்படையிலான செயல்பாடுகளையும் நற்முயற்சியோடு முன்னெடுத்து செல்கின்ற மறை மாவட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்ற பெருமிதமும் அடைகிறோம். அன்பு மக்களை, இந்த நேரத்தில் இந்த குழித்துறை மறை மாவட்டம் உருவாகிய கால பொழுதிலிருந்து ஏறத்தாழ ஐந்து ஆண்டளவாக இதனை மிகுந்த பரிவோடு கரிசனையோடு அன்போடு வழி நடத்திய என் ஆயன் ஆண்டவர் என்ற விருது வாக்கோடு முதல் ஆயராக வழி நடத்திய மேதகு ஜெரோம்தாஸ் வருவேல் அவர்களுக்கு நாம் அனைவரும் உளமாற நன்றி கூறுகிறோம். அத்தோடு இந்த மறை மாவட்டத்தை பல ஆண்டுகளாக வழி நடத்திய நம்முடைய மேனாள் ஆயர்கள், கடந்த மூன்றரை ஆண்டுகளாக திருத்தூது நிர்வாகிய வழி நடத்திய பேராயர் அந்தோணி சாமி அந்தோணி பாப்புசாமி இவர்கள் யாவருக்கும் உளமார்ந்த நன்றியை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். கடவுள் நமக்கென தந்திருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்தின் இரண்டாம் ஆயரான பேரருள் பணியாளர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் என்பவருக்காக நன்றி கூறி நாம் இறைவனிடம் அவரை அர்ப்பணித்து அவருடைய பணியில் உடன் இருக்குமாறு அன்போடு இறைவேண்டல் செய்கிறோம். இவரை பற்றிய பல தரவுகளையும் செய்திகளையும் நாம் திருப்பலிக்கு முன்பு அதிகமாகவே கேட்டிருந்தோம், காணொளி வழியாகவும் நாம் கண்டிருந்தோம். இருப்பினும் ஒரு இளம் அருள் பணியாளராக கோட்டாறு மறை மாவட்டத்தில் சில பங்குகளில் பணியாற்றி இளம் குறுமடங்களில் பயிற்றுனராக இருந்து உயர் கல்வி கற்று பின்னர் திருச்சிராப்பள்ளி புனித பவுல் இறையியல் கல்லூரியின் பேராசிரியராக குரு மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து மறை மாவட்டத்தில் கோட்டாறு மறைவட்ட முதன்மை அருள் பணியாளராக திகழ்ந்து அதையும் கடந்து பல்வேறு பொறுப்புகளையும் ஏற்றெடுத்து மறை மாவட்ட ஆலோசனை ஆலோசனை குழுவின் உறுப்பினராக இருந்து பெருவாரியாக பெருத்த அளவில் அவர் பங்களிப்பு செய்திருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்ற விடயமாக இருக்கிறார். எனவே அவரை உளமாற வாழ்த்துகின்றோம், அவர் உடன் இருக்கின்றோம். தமிழக திரு அவையும் அனைத்து ஆயர் மக்களும் அவருக்கு தங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் தோழமையையும் இனிதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்புள்ளவர்களே, நம்முடைய தந்தை அவர்கள் தன்னுடைய இந்த ஆயர் பொழிவினை, திருநிலைப்பாட்டினை இந்த நாளில் தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கதாக நமக்கு அமைகிறது. திரு அவை திருத்துதரான புனித பேதுருவுடைய திருப்பீட விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளை அவர் தேர்வு செய்திருப்பது நம்முடைய பார்வையில் தனிச்சிறப்புக்குரியது. ஏறத்தாழ நான்காம் நூற்றாண்டிலிருந்தே தொன்மையான ஒரு விழாவாக இது கொண்டாடப்பட்டு வருகிறது. திருத்தூதரான பேதுருவை அவருடைய நம்பிக்கை அவருடைய நம்பிக்கை அறிக்கை என்கின்ற பாறையின் மீது கட்டப்பட்ட திருச்சபையை, திரு அவையை நான் உருவாக்குவேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னதை நினைவில் கொண்டு அவரை அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு ஆற்றலாக ஒருவராக இருக்கிறார் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்ற அருமையான விழாவாக இது அமைகிறது. திருத்தூதர் பேதுருடைய அருளிக்கம் அடங்கிய சிறு பேழையானதும் அவர் பயன்படுத்தியதாக கருதப்படுகின்ற அவருடைய இருக்கையும் இன்றும் ரோமையில் உள்ள புனித பேதுரு பெருங்கோயிலிலே, திருத்தல பெருங்கோயிலிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்றைய நாளில் நினைவுறுத்தப்பட்டாலும், திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலே மக்கள் சந்திக்கின்ற பொழுது இந்த விழாவுக்கு அருமையான ஒரு பொருளை, விளக்கத்தை தந்தார். திருத்தூதர் பேதுருடைய தலைமை பீடம் என்பது திருத்தந்தை பேதுருடைய வழி வருகின்றவரான திருத்தந்தை, அதே போன்று வழி வருகின்றவரான ஆயர்கள் தங்களுடைய மறைப்பணியிலும் நம்பிக்கையிலும் அன்பிலும் மக்களை ஒற்றுமையாக பேணி காப்பதற்கே இந்த ஒரு விழா நம்மை அழைக்கிறது என்று குறிப்பிட்டார். நம்பிக்கையிலும் அன்பிலும் அனைத்து மக்களையும் ஒற்றுமையாக வழி நடத்த, பேணி காத்திட இந்த விழா நம்மை அழைக்கிறது என்று திருத்தந்தை அன்றைய நாளில் குறிப்பிட்டார். எனவே இந்த விழாவில் இந்த ஒரு திருநிகழ்வு நடந்தேறுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சி, தனிச்சிறப்பு, ஆயர் அவர்களுக்கு பெருமையும் கூட. அன்பு மக்களே, உங்களில் ஒருவேளை சிலரை ஏனும் நான் குறிப்பிடுகின்ற ஒரு புத்தகத்தை வாசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். கோவாதிஸ் என்கின்ற ஒரு புத்தகம் ஹென்ரிக்ஸ் என்கிறவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியிருந்தார். அல்லது அது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. உலகத்தில் அது பெரிதாக போற்றப்பட்டது, பேசப்பட்டது. நான் ஒரு இளம் குறுமாணவனாக சென்னை தூய திருஇருதய கல்லூரியில் பூவிருந்த வல்லியில் பயின்று கொண்டிருக்கிற கால பொழுதிலே இது திரையிடப்பட்ட நினைவு எனக்கு எப்பொழுதும் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த இறுதியான கட்டம் எப்பொழுதுமே நம்முடைய சிந்தனையில் இருக்கின்ற பொழுது நெகிழச் செய்வதாக இருக்கும். அது எவ்வாறு செல்கிறது என்றால், கிபி அறுபத்தி நான்கிலிருந்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு வரை நடக்கின்ற ஒரு நிகழ்வை சற்று கற்பனையும் கலந்து தருகின்ற செய்தியாக அமைகிறது. வரலாற்றோடு குழைத்து கற்பனையும் இணைத்து தருகின்ற ஒன்றாக அமைகிறது. நீரோ என்கின்ற பேரரசன் ரோமையை ஆண்டு வருகிறான். அங்கு கிறிஸ்தவர்கள் குடியேறி நாட்களும் ஆண்டுகளும் கடந்து செல்கின்றன. கிறிஸ்தவத்தை அறிய வருகின்ற பல மக்கள் அதில் இணைந்து கொள்கிறார்கள். எண்ணிக்கையை அதிகரிக்க செய்தி பேரரசனுக்கு எட்டுகிறது. அவன் என்ன நினைக்கிறான்? இவ்வாறை விட்டால் இந்த கிறிஸ்தவர்கள் வளர்ந்து விடுவார்கள், எனவே அழித்து விடுவது நலம் என்று எண்ணுகிறான். பல நாடுகளில் இது நடந்தேறுவது உண்டு, நம்முடைய நாட்டிலும் அவ்வாறு நினைப்பதும் உண்டு. ஆனால் எளிதாக அழிக்க முடிகிற ஒன்றல்ல இந்த நம்பிக்கை. வரலாறு தருகின்ற சிறந்த சான்று உண்மையும் அது. எனவே இந்த நீரோ மன்னன் இவ்வாறு நினைத்து என்ன செய்கிறான்? அந்த ஏழு குன்றுகளுடைய நகரம் என அழைக்கப்படுகின்ற ரோமைக்கு எரியூட்ட செய்கிறான், தீ மூட்டுகிறான், தீ வைக்க சொல்கிறான். எல்லா இடமும் தீ பற்றி எரிகிறது. மக்கள் அலைபாய்கிறார்கள், ஓடோடி செல்கிறார்கள், தவிக்கிறார்கள். அப்பொழுது அவன் அந்த பழியை கிறிஸ்தவர்கள் மேல் விடுகிறான். இது இந்த கிறிஸ்தவர்களே செய்தார்கள் என்று திசை திருப்பி விடுகிறான், மடைமாற்றி விடுகிறான். உடனடியாக மக்களுடைய பார்வையும் கோபமும் வெஞ்சினமும் இந்த கிறிஸ்தவர்கள் மேல் எழுகிறது. சிறை பிடிக்கப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், சிலர் சிலுவையில் அறையப்படுகிறார்கள், இன்னும் சிலர் விலங்குக்கு இரையாக போடப்படுகிறார்கள், கேளிக்கையாக இருந்து பார்க்கும் வண்ணம். இவ்வாறு நிகழ்கின்ற ஒரு கால பொழுதில்தான் இறுதியான அந்த கட்டத்தில் தன்னுடைய மக்களை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று நினைக்கின்ற புனித பேதுரு மக்களை அழைத்து கொண்டு ரோமையிலிருந்து இரவோடு இரவாக வெளிவந்து விட வேண்டும் என வருகின்றார். அவ்வாறு ரோமையிலிருந்து வெளியே வருகின்ற அப்பியன் பாதையிலே அவர் வெளியே வந்து சேருகின்ற பொழுது அவருக்கு ஒரு காட்சி தோன்றுகிறது. இப்பொழுது பயம் இல்லை, பாதுகாப்பான இடத்தை அடைந்து விட்டோம், எனவே சென்று விடலாம் என்று எத்தனிக்கின்ற பொழுது அவருக்கு இந்த காட்சி தோன்றுகிறது. அந்த காட்சியில் என்ன தெரிகிறது என்றால், ஆண்டவர் இயேசு சிலுவையை ஏந்தி கொண்டு தோளில் சுமந்து கொண்டு அவர் ரோமையை நோக்கி செல்கிறார். பேதுரு துடித்து போகிறார். கோவாதிஸ் டோமினே என்று கேட்கிறார். ஆண்டவரை நீர் எங்கே செல்கிறீர் என்று அவரிடம் பதபதைப்போடு கேட்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய மக்கள் ரோமையில் இருக்கிறார்கள், நான் அங்கு செல்கிறேன், தேடி செல்கிறேன், மீண்டும் சிலுவையில் அறையப்பட செல்கிறேன் என்று சொல்கிறார். பேதுருவுக்கு அதனுடைய அந்த பொருளின் ஆழம் புரிந்து விடுகிறது.
தன்னுடைய முகத்தை திசையை நோக்கி திருப்புகிறார், ரோமை நோக்கி திருப்புகிறார். உடன் வந்தவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். மீண்டும் நீர் அங்கு சென்றால் உயிரோடு பார்க்க முடியாது, எனவே எங்களோடு வந்து விடுவதுதான் உத்தமம், நலம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பேதுருவோ நலமாக அவர்களை செல்ல அனுப்பிவிட்டு தன்னுடைய மக்களை தேடி காப்பதற்கென ரோமைக்கு வருகிறார். அங்கு சிலுவையில் தலைகீழாக அறையப்படுகிறார். அத்தோடு அது முடிகிறார். தேடி சென்று பேணி காப்பதற்கென கடவுள் என்னை அழைத்திருக்கிறார் என்ற ஒரு விருதுவாக்கோடு இன்றைய நாளில் நம்முடைய பேரருள் பணியாளர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் இந்த அருள் பொழி நிகழ்வில் உளமகிழ்வோடு பங்கேற்கிறார். இந்த தேடிச் செல்வதற்கு தேவை அதிக அதிகமாக எழுந்து கொண்டே இருக்கிறது. பலரை தேடிச் செல்ல வேண்டிய நிர்பந்தம் நம்முடைய தோளில் சுமத்தப்பட்டதாகவே இருக்கிறது. இது ஒரு கடப்பாடாகவே நாம் அனைவருமே உணர்கிறோம். தேடிச் செல்ல வேண்டிய கடமையும் கடப்பாடும் இந்த நம்மேல் சுமத்தப்பட்ட ஒரு கடமையாக, கடனாகவே இருக்கிறது அன்புமிக்கவர்களே. ஏனென்றால் இன்று நம்மை சூழ்ந்திருக்கின்றதை எல்லாம் ஒரு முறை பார்க்கின்ற பொழுது நமக்கு அத்தகைய ஒரு அச்சமும் அச்சுறுத்தலும் இருக்கின்றபடியினால் நாம் தேடிச் செல்ல வேண்டிய தேவை மீண்டும் மீண்டுமாக எழுந்து கொண்டிருக்கிறது. அழுத்தமாக இன்று முன்வைக்கப்படுகின்ற சாதிய படிநிலையும் அடக்குமுறையும், அதனால் தாழ்ந்தோர் என்று தள்ளப்படுகின்ற மனிதர்கள், புறம் தள்ளப்படுகின்றவர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்படுவதை மீண்டும் மீண்டும் உன்மத்தமாக சொல்லுகின்ற ஒரு சமூகம் இருக்கின்ற பொழுது இன்னும் நாம் தேடிச் செல்ல வேண்டிய தேவை எழுந்து கொண்டே இருக்கிறது. இல்லை என்றால் இவர்கள் மொழியினால் மதத்தினால் சிறுபான்மையினர் என்று தாக்கப்படுகின்ற பொழுதும் நாம் தேடிச் செல்ல வேண்டிய தேவை அன்றாடம் எழுந்து கொண்டே இருக்கிறது. தங்கள் முன்னோர் வழி தொடங்கி காலகாலமாக மலையிலும் வனத்திலும் கடலோரங்களிலும் வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள் இன்று அகற்றப்படுகின்ற பொழுது தேடிச் செல்ல வேண்டிய தேவை எழாமல் இல்லை. இல்லை என்றால் இந்த தாராளமயமாக்கல் என்பதனால் தனியாருக்கு நிலமும் காற்றும் நீரும் தாரைவாக்கப்படுவதனால் எத்தனையோ மக்கள் புலம்பெயர்ந்து செல்லுகின்றதை பார்க்கின்ற பொழுது தேடிச் செல்லாமல் நம்மால் சொகுசாக இருக்க முடியாது. அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நம் நடுவிலே மாற்றுத்திறனாளிகளாய், மாற்று பாலினத்தவராய், முதியோராய், கைவிடப்பட்டவராய், கைம்பெண்களாய், அகதிகளாய், ஏதிலிகளாய் என பலருமே வருகின்ற பொழுது நம்மால் தேடிச் செல்லாமலும் இருக்க முடியாது. இத்தகைய ஒரு சூழலில் தான் இவர் எடுத்திருக்கின்ற இந்த இந்த விருது வாக்கானது ஆழ்ந்த பொருள் புரிந்ததாக, அருள் பணிக்கு நம்மை அழைப்பதாக, அன்றாடம் நாம் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு உந்தி தள்ளுவதாகவே அன்பு மக்களை அமைந்து விடுகிறது என்று சொல்லலாம்.
அதனை அவர் தேர்வு செய்திருக்கின்ற பகுதி மிக அருமையான ஒன்றாக இருக்கிறது. இறைவாக்கினர் எசாய எசேக்கியேல் நூலில் முப்பத்தி நான்காம் அத்தியாயம் பதினோராவது இறை சொற்றொடரை அவ்வாறே தேர்ந்து கொள்கிறார். தேடி சென்று பேணி காப்பதற்கு. பக்கார், தேடி செல்வது என்று எபிரேயத்தில் தரப்படுகின்ற இந்த மூலச்சொல் அருமையான ஒரு ஆழமான சிந்தனையை தருகிறது. என்னவென்றால், கவனத்தோடு தேடி செல்வது, உள்ள விருப்பத்தோடு தேடி செல்வது, கட்டாயத்தினால் அல்ல, மாறாக இரவு பகல் என்று பாராது தான் தொலைத்தவற்றை மீண்டும் தேடி செல்வது. எவ்வாறு பத்து திராக்மாவில் ஒன்றை ஒருத்தி இழந்து விட்டால் விளக்கேற்றி வீட்டை பெருக்கி அது கிடைக்கும் வரைக்கும் கவனமாக தேடுகிறாளோ, அதே போன்று தேடி செல்லுகின்ற ஒரு நல்ல ஆயன் நான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு, ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு என கிறிஸ்துவுக்கு முன் இரு நிலைகளில் யூதேயா நாட்டில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட பொழுது அவர்களோடு வாழ்ந்த இறைவாக்கினர் எசேக்கியேல் இன்று நீங்கள் இருக்கின்ற இந்த நிலை ஏன் நிகழ்ந்தது என்று அவர்களுக்கு கற்றுத் தருகிறார். அதே வேளையில் சமகாலத்தில் எரேமியா எருசலேமில் தங்கி இருக்க, இவரோ பாபிலோனில் இருந்த தன்னுடைய மக்களுக்கு அறிவுறுத்தி நம்பிக்கையும் தருகிறார் என்பதனை அதற்கு பிறகே நாம் காண்கிறோம். அவர் சொல்வது மிக அழகு. ஆண்டவர் எந்தெந்த அதிகாரிகள் ஆதிக்கத்தோடு செயல்பட்டார்களோ, அரசர்கள் பிற மக்களை அடக்கி ஆண்டார்களோ, அவர்களையெல்லாம் தவிர்த்துவிட்டு அவரை ஒரு நல்ல ஆயனாக தன்னுடைய ஆடுகளை தேடிச் செல்வார். காணாமல் போனதை நான் தேடி போவேன், அலைந்து திரிந்தவற்றை மீண்டும் நான் திருப்பி கூட்டி வருவேன், காயப்பட்டதற்கு நான் கட்டு போடுவேன், நலிந்தவற்றை நான் திடப்படுத்துவேன் என்று ஆண்டவரை சிறந்த ஆயனாக முன் வந்து என்னுடைய மக்களை தேடி சென்று பேணி காப்பேன் என்று சொல்வதைத்தான் நம்முடைய தந்தை அவர்கள் தன்னுடைய இந்த ஆயர்பணி வாழ்வின் விருது வாக்காக அருமையாக தேர்வு செய்திருக்கிறார்கள். திபேரிய கடல், இளங்காலை பொழுது, சீடர்கள் கடலிலே வலை வீசிக் கொண்டிருக்கிறார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. கரையிலே பார்க்கிறார்கள், கரி மூட்டி வைத்து தீ எரிந்து கொண்டிருக்கிறது, மீன் சுடப்பட்டு கொண்டிருக்கிறது, அருகிலே சில அப்பங்களும் இருக்கின்றன. பட்டதை சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று கேட்க அவர்கள் தர, ஆண்டவர் இயேசு ஒரு தாய் அன்போடு அவர்கள் சீடர்களுக்கெல்லாம் பந்தி அமர்ந்து பரிமாறுகிறார். நன்றாக உண்ணுகிறார்கள். உண்டு முடித்தவுடன் ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் சீமோனிடம் கேள்வி ஒன்று எழுப்புகிறார். நீ இவர்களை விட மிகுதியாக என்னை அன்பு செய்கிறாயா?
ஆம் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்று அவர் பதில் சொல்ல, அப்படியானால் நீ என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லுகிறார். மீண்டும் இருமுறை, சீமோனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா, உனக்கு என் மேல் அன்புண்டா என்று கேட்க அதே பதில் மொழியை பேதுருவும் தருகிறார். ஆண்டவர் சொல்வது, என்னுடைய ஆடுகளை மேய், என்னுடைய ஆடுகளை பேணி வளர் என்று மீண்டும் அவரிடம் சொல்கிறார். எனவே ஆடுகளை தேடி செல்வதும் ஆடுகளை பேணி வளர்ப்பதும் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்வதாகிறது. நான் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்வது உண்மையானால் அதே ஆண்டவர் இயேசு தன்னிடம் ஒப்படைத்த மக்களை தேடி சென்று பேணி வளர்ப்பதுதான் அதற்கான சிறந்த இலக்கணம் என்பதை பேதுருவுக்கு ஆண்டவர் இயேசு அன்பு மக்களை புரிய செய்கிறார். இதைத்தான் பேதுரு தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் உன்னத இலட்சியமாகவே கொண்டிருந்தார். அதை செய்வதில் மன மகிழ்ச்சி அடைந்தார். அதையே என்றுமே செய்வதை தன்னுடைய வழி வருகின்ற வழித்தோன்றனான ஆயர்களுக்கும் செய்ய வேண்டும் என அவர் அன்பாகவே கேட்டுக்கொள்கிறார். இந்த இரண்டாம் வாசகம் அதற்கு சிறந்த சான்று. ஏனென்றால் அவர் ஆடுகளை தேடி சென்று பேணி வளர்க்கின்ற பண்பினை ஒருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார். அவர் என்றென்று வாழ்கின்ற தலைமை குரு, என்றென்றுமே இருக்கின்ற நல்லாயன், எக்காலத்திற்கும் எடுத்துக்காட்டாக துலங்குகின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அவரிடமிருந்தே பேதுரு தன்னுடைய வாழ்க்கைக்கென தேடி செல்வது எப்படி என்பதையும் பேணி காப்பது என்பது எப்படியும் அவர் கற்றுக்கொண்டார் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் தேடி சென்ற மக்கள் எல்லாம், தன்னுடைய தேர்ந்து கொண்ட சீடர்கள் எல்லாம் கடலோரத்தில் வலைகளை வீசிக் கொண்டிருந்த மீனவர்களும், அங்கே சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த வரி தண்டுவோரும் என சமுதாயத்தில் கீழாக தள்ளப்பட்ட அழுத்தப்பட்ட மக்களையே தன்னுடைய சீடர்களாக அவர் தேர்வு செய்கிறார். ஆண்டவர் இயேசு பந்தி அமர்வெல்லாம், தோழமை உணர்வு எல்லாம் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் அவர் அமர்ந்திருந்து உணவுண்கிறார். எளிய மாந்தரோடு அவர் தோழமையும் உறவும் கொள்ளுகிறார். பேதுருவின் மாமியார் காய்ச்சலாயிருப்பதை அறிந்து அந்த இல்லம் தேடி சென்று அவரை சந்தித்து அவரை தொட்டு அவரை குணப்படுத்துகிறார். கெரசேனர் பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது அங்கு தீ ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த ஒருவன் கல்லறையிலும் மலைகளிலும் கூச்சலிட்டு எல்லாரையும் கல்லால் எரிகின்ற பொழுது அவனை ஆண்டவர் தேடி செல்கிறார். அவனை குணப்படுத்தி தன்னுடைய இல்லத்திற்கு நலமாக அனுப்புகிறார்.
சொல்லிக்கொண்டே செல்லலாம். யாயிர் அவரை தேடி வருகிறான். அவ்வாறு தேடி வந்து தன்னுடைய மகள் இறந்து விடுவதாக அவன் அழுகிறான். ஆண்டவர் செல்லுகின்ற வழியில் அவர் இறந்து விட்டதாக கேள்விப்படுகின்ற பொழுதும் ஆண்டவர் அந்த இல்லம் தேடி சென்று தொட்டு உயிர்ப்பிப்பதை நாம் மார்க்கு நற்செய்தியில் ஆறாம் அத்தியாயத்தில் காண்கிறோம். அன்பு மக்களே, ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையில் தேடிச் செல்வதும் பேணி காப்பதும் அவருடைய இயல்பாகவே அமைந்திருந்தது. வழியோரம் எரிகோவுக்கு செல்லுகின்ற பொழுது சக்கேயு என்கின்ற ஒரு குட்டையான மனிதன் மரத்தில் ஏறி இருப்பதைக் கண்டு இறங்கி வா, விரைவாக நான் உன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர் தேடி செல்லுகின்ற ஒரு நல்ல ஆயனாகவே தன்னை காட்டிக் கொள்கிறார். உறவாடாத அந்த சமாரிய பெண்ணோடு அவர் அமர்ந்திருந்து கதைத்துக் கொண்டு கதை பேசி உரையாடி அவளோடு அவருடைய ஊருக்கு சென்று ஏறத்தாழ இரண்டு நாட்கள் அங்கே தங்கி இருக்கிறார் என்பது யோவான் நற்செய்தி நான்காம் அத்தியாயம் நமக்கு சொல்லுகின்ற உண்மை. அப்படியானால் இந்த ஆண்டவர் இயேசுவுக்கு இருந்த இதே பண்பை தான் இன்றைய நாளில் இன்று அருள் பொழிவு செய்யப்படுகின்ற ஆயராக நம்முடைய பேரருள் பணியாளர் ஆல்பர்ட் அவர்களும் தனக்கு வேண்டும் என இறையிடம் இறைஞ்சுகின்றார். அன்பு மக்களே, எப்படி இதனை செய்வது? இக்காலத்தில் தேடி சென்று பேணி காப்பது எவ்வாறு? ஏனென்றால் நம்முடைய பார்வையில் படுகின்ற எல்லாரும் நிம்மதியாக வாழ்கின்றவர்கள் அல்ல, நிறைவாக வாழ்கின்றவர்களும் அல்ல, நலமாக வாழ்கின்றவர்களும் அல்ல, சம மாண்பை கொண்டவர்களும் அல்ல, உரிமைகளை பெற்றவர்களும் அல்ல. அத்தகைய குரல் எழுப்ப முடியாத நலிவுற்ற நிலையில் வாழுகின்ற மாந்தரை தன்னுடைய இதயம் சுமப்பேன் என்று சொல்லிய இன்று அவர் முன் வருகிறார். அதை எவ்வாறு செய்ய முடியும்? முதன்மையாக அவர் செய்ய வேண்டியது தன்னுடைய சமூகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களையும் பாரபட்சம் இல்லாது மனித மாண்போடு சம உரிமையோடு அன்பு செய்கின்ற ஒரு பாங்கில் தான் இயேசுவிடமிருந்து இந்த பண்பை முதன்மையாக கற்றுக்கொள்ள முடியும். எல்லாரையும் தன்னுடையவராக கருதுவது, அது சாதி என்றாலும் நிலப்பரப்பு என்றாலும் ஒருவருடைய திறன்கள் திறமைகள் என்றாலும் அனைத்தையும் கடந்து ஒரு மனிதர் என்பதனால் மாண்போடு ஒருவரை ஏற்றுக்கொள்கின்ற பண்பில்தான் நலிந்தோரை காப்பாற்றுகின்ற நல் உள்ளம் தேடி செல்கின்ற நல் எண்ணம் பிறக்கிறது என்று சொல்லலாம். இரண்டாவது, இத்தகைய மாந்தர்களை ஒருங்கிணைப்பது இன்றைய காலத்தின் அவசியமாகப்படுகிறது. எவ்வாறு ஆண்டவர் இயேசு தான் கண்ட இத்தகைய மாந்தர்களை சிறு உதவி செய்ததோடு நின்று விடவில்லை, இரக்க செயல்களினால் நிறைவு பெற்று விடுவார்கள் என்று நினைக்கவும் இல்லை. மாறாக அவர் இயேசுவின் இயக்கமாகவே அவர்களை மாற்றிக் கொள்கிறார். அவர்கள் அவரை பின் செல்கிறார்கள். இந்த ஆண்டவர் இயேசுடைய சிந்தனைகளை போதனைகளை தங்களுடையதாக மாற்றிக் கொள்கிறார்கள். எனவேதான் பிற்காலத்தில் ஒரு மாற்று சமூகமான திரு அவை அங்கு முகிழ்ந்து வருகிறது, மலர்கிறது என்று சொல்லலாம். எனவே நலிந்தோர்பால் நல் எண்ணமும் மனித மாண்பும் கொண்டு வாழ்கின்ற பொழுது அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய அருமையான ஒரு பணி இதிலிருந்தே பிறக்கிறது என்று சொல்லலாம். மூன்றாவது, இதிலிருந்து பிறக்கின்ற இன்னொரு பணியாக இருப்பது ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த ஒரு சார்பு நிலைப்பாடு. அவர் எல்லா மக்களையும் அன்பு செய்தார், எல்லா மக்களுக்காக தன்னுடைய உயிரையும் தந்தார். இருப்பினும் ஆண்டவர் இயேசு இந்த சமுதாயத்தில் யார் உதாசீனப்படுத்தப்பட்டார்களோ, யார் புறந்தள்ளப்பட்டார்களோ, யார் சமூகத்தில் சம உரிமை இல்லாமல் தவித்தார்களோ, யாரெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டார்களோ அந்த மக்களுக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கினார், தன்னுடைய பணியை அதிகமாக்கினார், அவளோடு நெருங்கி உறவாடினார், அவர்களோடு இணைந்து அவர் பணி செய்தார் என்று சொல்லலாம். எனவே இத்தகைய ஒரு சார்பு மனநிலை, எளியவருக்காக வாழ வேண்டும் என மனநிலை, அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்ற மனநிலை, அந்த மக்களை இன்னும் மேன்மையடைய செய்வதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் என்ன மனநிலை உருவாவதுதான் தேடி சென்று பேணி காப்பதின் ஆழ்ந்த பொருளாக இருக்கும். தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் இது மிக ஆர்வத்தோடு செய்தவர் நம்முடைய பேரருட் பணியாளர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் என்பதை நான் நன்கு அறிவேன். எங்கள் இருவரிடையான பழக்கம் சிறுவத்திலே இருந்தே, சிறிய இளம் குறுமடத்திலிருந்தே உருவானது என்பதனால் அவருடைய ஒவ்வொரு கால பொழுதிலும் அவர் செயல்பட்ட விதத்தை நான் நன்கறிவேன், என்னோடு நன்றாக பழகிய ஒருவர் என்பதனால். எனவே இனி வருகின்ற காலத்திலும் கடவுள் தந்திருக்கின்ற இந்த ஒப்பற்ற கொடையான ஆயர் பணி பொறுப்பில் இருந்து இன்னும் அதிகமாக அவர் பல மக்களுக்கு பணியாற்ற முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே உளமாற வாழ்த்துகிறோம், உங்களுக்காக இறைவேண்டல் செய்கிறோம், தோழமையோடு நாம் இணைந்து செயல்படுகிறோம். ஆயர்கள் இணைந்து செயல்படுகின்ற பொழுது இந்த மாவட்டம் என்றாலும் நம்முடைய மாநிலம் என்றாலும் இந்த இந்திய நாடு என்றாலும் தகுந்த மாற்றத்தை தக்க விதத்தில் ஏற்படுத்த முடியும் என உளமாற நாம் நம்புவோம். எளியவருக்காக நாம் ஆற்றுகின்ற பணி அந்த இயேசுவின் பணி என்பதை நம்முடைய உளம் கொண்டு தொடர்ந்து இந்த திருப்பலியில் நாம் பக்தியோடு பங்கேற்போம். ஆமென்.